சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் Sanibhagwan மற்றும் ராகுகேது பகவான் மற்றும் குரு பகவான் கொடுக்க போகிறார். இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து கிரகங்களுடைய மாற்றம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரப்போகுது, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்களில் ஏற்றம் வரப்போகுது, பொருளாதார விஷயங்களில் ஒரு தடுமாற்றம் இல்லாமல் வாழ்ந்துருவீங்களா, வாழ்வதற்கான வாய்ப்புகள் வந்துருமா? Sanibhagwan எட்டாம் இடத்தில் அமர்ந்து விட்டாரே, எட்டி பிடிச்சி வச்சு செஞ்சிருவாரா, இல்லை கவலைப்படாத வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ, நீ வாழ்க்கை நல்லா இருப்ப அப்படிங்கிறத உணர்த்துவாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. குரு பகவானை பற்றி கவலையப்பட தேவையில்லை, ஏன்னா குரு பதினொன்றுலாம் அமர்ந்திருக்காரு, நான் பயப்பட மாட்டேன்ல அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச கிரக ரீதியான உண்மை. ஸோ நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க, நிறைய விதமான முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. பொருளாதார விஷயங்களில் உள்ள தடைகள் விலக போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் சேஞ்சஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது இந்த கிரக பயிற்சிக்கு அப்புறம் உறுதியாக உண்டு.